காலைதோறும் புதியவை, ஏழைகளின் பெலன் கிறிஸ்துவே. ஜூன் பதிமூன்று. ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகளெல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். சங்கீதம் நூற்றி நான்கு இருபத்தி ஏழு. ஓர் ஊரில் ஏழையான மனிதன் ஒருவன் இருந்தான். மிகவும் நேர்மையானவன். தன் ஏழ்மையை காரணம் காட்டி யாரிடமும் கையேந்த மாட்டான். தனக்கு கிடைக்கும் வருமானத்தை கொண்டு வாழ்பவன் அவன். ஒருமுறை அவன் குடும்பம் போதிய வருமானம் இல்லாமல் அவதிப்பட்டது. பிள்ளைகள் பட்டினியால் சோர்வடைந்தார்கள். இதை பார்த்த பக்கத்து வீட்டுக்காரர் அவனிடம், ஏன் இப்படி அல்லல் படுகிறாய்? நம் நாட்டின் ராஜா மிகவும் நல்லவர். அவரிடம் சென்று ஏன் நீ உதவி கேட்கக்கூடாது? அவர் உனக்கு நிச்சயம் உதவி செய்வார் என்று கூறினார். இதை கேட்ட அந்த ஏழையின் தன்மானம் அரசனிடம் செல்வதை தடுத்தது. என்றாலும் தன் குடும்பத்தின் சூழ்நிலையை உணர்ந்த அவன் அரசனை காணச் சென்றான். அது ஒரு காலை நேரம். அரண்மனை வாசலில் நின்ற அவனிடம் நீ வந்த நோக்கம் என்னவென்று சேவகர்கள் விசாரித்தார்கள். அவனும் தான் வந்த காரணத்தை சொன்னான். அதில் ஒரு சேவகன் அவனை ஒரு அறையின் முன்பு காத்திருக்கச் சொன்னான். அப்பொழுது அரசன் தன் அரண்மனையிலிருந்து அந்த ஏழையானவன் காத்திருந்த அறைக்கு உள்ளே சென்றான். சென்றவன் வெகு நேரமாக வெளியே வரவில்லை. இந்த ஏழை சற்று பொறுமை இழந்தவனாக அரசன் உள்ளே என்ன செய்கிறார் என்று எட்டி பார்த்தான். உடனே எதுவும் சொல்லாமல் மடமடவென்று வெளியே வந்தான். அதை பார்த்த சேவகன், ஏன் புறப்பட்டு விட்டாய் என்று கேட்டான். அதற்கு அந்த ஏழை, உங்கள் அரசன் என்னை விடவும் பிச்சைக்காரனாக இருப்பான் போலிருக்கிறது. நான் அவரிடம் ஏதாவது பெற்றுக்கொள்ளலாம் என்று வந்தால் அவர் அறையில் சென்று தெய்வத்திடம் கையேந்தி நிற்கிறாரே என சொல்லிவிட்டு போய்விட்டான். அரசனாக இருந்தாலும் அல்லது ஆண்டியாக இருந்தாலும் இறைவனிடம் கையேந்தாமல் ஒருவரும் இருக்க இயலாது என்பது உண்மை. ஆலயத்திற்கு வருகிறவர்கள் இறைவனிடம் கையேந்துகிறார்கள். அதுபோலவே ஆலயத்திற்கு வெளியே இருக்கிற தரித்திரர்கள் ஆலயத்திற்கு வருகிறவர்களிடம் கையேந்துகின்றனர். இந்த உலகத்தில் உள்ள எந்த ஜீவராசிகளும் இறைவனை நோக்கி இருக்க வேண்டியதாய் இருக்கின்றது. இறைவனை சார்ந்திருக்க நாம் அறிந்திருக்க வேண்டும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. எப்படி நாம் அவரை தேட வேண்டும்? நித்தமும் அவர் சமூகத்தை நாம் தேட வேண்டும். அவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு பலனுண்டு. நாம் யாராக இருந்தாலும் ஆண்டவரிடம் காத்திருக்க வேண்டும். அவரை நோக்கி பார்க்க வேண்டும். அவரே நம்முடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிறவராக இருக்கிறார். நம்மை அவர் கைகளில் ஒப்புவிப்போம். ஜெபம். பிதாவே, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். இயேசுவின் நாமத்திலே ஆமேன்.